வணக்கம். நமது தேசத்தின் வீர நினைவுகளை மீட்டெடுக்கும் ஒவ்வொரு உள்ளங்களுக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்று நான் பேச வந்திருப்பது ஒரு சாதாரண பெண்மணியாக பிறந்து ஒரு போராளியாக பெயரெடுத்த வீரமங்கையின் வாழ்வை பேச. அவளது வீரமும் தன்னம்பிக்கையும் இந்திய சுதந்திர இயக்கத்தில் இடம்பெற்று ஒரு அலியாக ஒளியாக மின்னிக்கொண்டே இருக்கிறது. எனக்கு என் ஜான்சி வேண்டும், என் ஜான்சி யாருக்கும் கிடையாது என்ற அந்த புலம்பொலி காலத்தை. இன்றைய பேச்சு போட்டியில் நான் பேசுவது வெறும் வார்த்தைகளின் போட்டி அல்ல. இது ஒரு வீரரின் வா வரலாற்றை நமது பயணங்களில் மறுபடியும் எழுப்பும் ஒரு பயணம். அதற்கான முதல் படிதான் என்னுடைய இந்த தொடக்கம். உத்தரப்பிரதேசம் வாரணாசியில் தோன்றி ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி எட்டாம் ஆண்டில் இந்திய மண்ணில் உதித்தார். மணிகர்ணிகா என்னும் இயற்பெயரை கொண்டவர். வாள் பயிற்சி, துப்பாக்கி சுடுதல், குதிரை ஏற்றம் பயிற்சி பெற்றார். ஜான்சியின் ராஜா கங்காதர ராவை பதினைந்தாவது வயதில் மணம் முடித்தார். கங்காதர கங்காதர ராவால் ஜான்சியின் ராணி லட்சுமிபாய் என அன்பாய் அழைக்கப்பட்டார். மகன் இறந்துவிடவே தாமோதரனை தத்தெடுத்தனர். கங்காதர ராவ் இறக்கவே ஜான்சியின் ராணியானார். ஜான்சியை ஆண்ட பெண்மணி இருபத்தி ஒன்பது வயது மதிக்கத்தக்க பெண்மணி. வீரவாளை இரு கைகளிலும் சுழற்றுவார். குதிரையில் அமர்ந்தபடி போர் புரிவார். ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டில் சிப்பாய் கலகம் வெடித்தது. மொத்த இந்தியர்களையும் வெறுப்பாக்கியது. பசு பன்றியின் கொழுப்பை குண்டில் தடவினர். கலகம் வெடித்தது. ஜான்சியிலிருந்து தப்பி குவாலியரை ஆட்சி செய்தனர். ஆயில் கடித்தபடி போர் புரிவார். முதுகில் தாமோதரனை சுமந்தார். மூன்றாம் நாள் ஆங்கிலேயர் சுட்டு வீழ்த்தினர். அடையாளம் தெரியாமல் இருக்க ராமச்சந்திர ராவை ஜான்சி ராணியை குடிசையிடம் சேர்த்து வைத்தனர். மரண தருவாயில் நகைகளை படை வீரருக்கு அளிக்கவும் தாமோதர ராவை பார்த்து கொள்ளவும் கூறினார். சரித்திரமே ஜான்சி ராணி லட்சுமிபாய் என்று வெற்றி வீராங்கனை. வீரத்திற்கு வணக்கம். எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழா உரைவீற்று போட்டியில் பேச வாய்ப்பளித்த என் சுதந்திர இயக்கத்திற்கு நன்றி.